ஓட்டு ஓட்டு ஓட்டுறேன் ஓட்டுறேன் மாடு விட்டாச்சு, நான் ஓட்டேன். வேகமாக ஓட்டு வேகமாக ஓட்டு.
முதலாவதாக இருக்கடை கோட்டை கள்ளப்பெரியான் ராசாத்தி அம்மாள் கம்பன் தேரி முத்தையா கங்காணி நினைவாக சுதாகர். இரண்டாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கே ஆர் மீன்மண்ணை சேகர் மணமேல்குடி அருண் பிரதர். மூன்றாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன். கார்போர்டு லேசம் வடிவேலு கவனம், பைய வரணும், பெரிய ரோடு போய் ஓட்டிக்கிறலாம், கவனமா வாங்க. நான்காவதாக வீரராகவபுரம் காளியம்மன் அமிர்தன் அமர்சிங் அவர்களுடைய மாள். தற்பொழுது ஐந்தாவதாக கழனி வாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு அவர்களுடைய மாள்.
பொறுமை பொறுமை பொறுமை.
மொத்தம் பதிமூணு வண்டி. சாரதியில் கவனம், பெரிய ரோடு போய் ஓட்டிக்கிறலாம், ரொம்ப கவனமா வரணும், வளைவு வரப்போகுது.
ஓட்டிங்க ஓட்டிங்க, மாடு வருது ஓட்டுங்க. கொஞ்சம் ஓட்டுங்க பாஸு.
தற்பொழுது முதலாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கார் போட்டும் கே ஆர் மீன்மண்ணை சேகர் மணமேல்குடி அருண் பிரதர்ஸ் அவர்களுடைய மாள்.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி கங்காணி நினைவாக சுதாகர். மூன்றாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன் கார் போட்டு செக்கண்ணு. நான்காவதாக வீரராகபுரம், ஐந்தாவதாக கழனிவாசல், ஆறாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். மொத்தம் பதிமூணு வண்டி. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு அண்ணே, யார் போயிடாதீங்க தம்பியெல்லாம் நின்னுக்கிறா. மொத்தம் ரெண்டு சுற்று பந்தயம். அவர் பேரே புல்லட்டு குமார், அப்புறம் எப்படி இருப்பார்? அப்படித்தான் இருப்பார். முதலாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் மீன்மண்ணை. தற்பொழுது மூன்றாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன். கவனா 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 பாலா. நான்காவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். ஐந்தாவதாக வீரர்.
வந்து படிங்க அப்படின்னு படிங்க அப்படின்னு படிங்க. அவ்வளோதானே வண்டி வருதா? பொறுமையாக ஓட்டுங்க ஓட்டுங்க. அங்கிட்டு ஓட்டுங்க, அந்த சைடு ஓட்டுங்க. எல்லாமே காமிச்சிட்டு போயிடும். நாலு வண்டி தான் வருது, காமிச்சிட்டு போயிடும். ஆ ஓட்டிங்க, அங்கிட்டு அந்த சைடு அந்த சைடு வச்சுங்க. ஓட்டிங்க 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 ஓட்டி ஓட்டிங்க ஓட்டிங்க.
ஓடிங்க லைட்டா.
மூன்றாவதாக கொன்னக்காடு தமிழ்நீதி சந்தோஷ் பிரியன். ஓட்டி வருகின்ற சாரதி குப்புசாமி கரண். நான்காவதாக இருக்கலக்கோட்டை கள்ளப்பெரியான் ராசாத்தி அம்மாள். பின்னாடி ஒரு பைக் ஆறு ஏழு பை மாடு ஒன்னா தானே வருது. ஏன் அப்படி பண்றியா? பைக்கை ஒதுக்கி மாட்டு சேர்த்து விடுங்கயா. சும்மா போட்டுக்கிட்டு பைக்கை ஒதுக்கி அஞ்சா மாடு பின்னாடி ஒரு பைக்கை ஒதுக்கியா.
ஓடிங்க
நீங்க ஊர் கமிட்டி பைக் எப்படி ஒதுக்கி வர மாட்டை ஒண்ணு சேர்த்து விடுங்கயா. மாட்டை சேருங்கயா கொண்டாது பாவா. கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க எல்லாரும். நீங்க கமிட்டி வண்டி அட்வான்ஸா வந்தா தான் அவங்க வீடு. கங்காணி நினைவாக சுதாகர் கம்பன் சேரி முத்தையா அவர்களுடைய மாடு.
ஓடிங்கண்ணே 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 லைட்டா.
நான்காவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன். ஐந்தாவதாக கழனி வாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு அவர்களுடைய மாடு. போட்டு தற்பொழுது ஆறாவதாக S P Pattanam S M M Rabi கெசாரன் கோ பிடாரிகாடு பிடாரி அம்மன். ஏழாவதாக தெல்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனா. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். போட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் பச்சைத்துண்டு பாலா பட்டாங்காடு இளம் சாரதி சிலம்பரசன். இரண்டாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கே ஆர் மீன்மண்ணை சேகர் மணவேல்குடி அருண் பிரதர். மூன்றாவதாக தற்பொழுது கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் கலை. ஏ இந்த பசுமாடு குறுக்க வரப்போகுது நினைக்கிறேன், கவனமா வாங்க. கங்காணி நினைவாக சுதாகர். ஆறாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன்.
ஓடிங்க பஸ் லைட்டா.
ஆ நம்ம களத்தில் உள்ள திருப்பிக்கும்.
ரைட்டாக ஓட்டிங்க.
போட்டு. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் கார்களுக்கு கவனம். இரண்டாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கே ஆர் மீன்மண்ணி சேகர், மணமேல்குடி அருண் பிரதேஷ் டாடா ஏஸ் கவனம், டாடா ஏஸ். தற்பொழுது மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம், நான்காவதாக கொன்னக்காடு தமிழ்நீதி சந்தோஷ் பிரியன்.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
லெப்ட்ல ஓரமா நிப்பாட்டிக்க, ஒதுக்கி போட்டுமா போட்டு பச்சை கொடியில வரிசை கட்டி போங்க. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக கழனிவாசல், மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம், நான்காவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி.
ரெடியாக இருங்க. ஒரு அஞ்சு வண்டி வந்து போயிடுவோம். ஓட்டிங்க. போயிடும் போயிருங்க. பொறுமை பொறுமை பொறுமை. ஆ ஐயோ
தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு.
மூன்றாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன். ஆண்டவர் கோடியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனா. ரெண்டு மாடு தனியா, பின்னாடி ரெண்டு மாடு தனியா. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு, மூன்றாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன்.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க, மாடு மாடு ஓடுங்க ஓடுங்க.
தற்பொழுது நான்காவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனா.
ஒரு ஓரத்தில் வச்சுங்க மொத்தம்.
பதிமூணு வண்டியில நாலு வண்டி தனியா. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சியம் டிராக்டர் கிடக்கு கவனம். பதிமூணு, அடுத்து பன்னெண்டு. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் பச்சத்துண்டு பாலா, பட்டாங்காடு இளம் சாரதி சிலம்பரசன். ஒண்ணு கிடைக்கிற. இரண்டாவதாக கழனி வாசல். இரண்டாவதாக கழனி வாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் கலை கார்போர்ட். மூன்றாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன். ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் மூத்த சாரதி குப்புசாமி கரண். நான்காவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார்.
பின்னாடி போயிட்டோம்.
ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்துப்பட்டி வடிவேல். ஐந்தாவதாக S P Pattanam S M M Ravi கெசாரன் கோ பிடாரி காடு பிடாரி அம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன். தொட்டிச்சி அம்பாள். இரண்டாவதாக கழனி வாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு. மூன்றாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன். நான்காவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர்.
வெள்ளத்தட்ட ஓர போடா.
மூன்றாவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி. நான்காவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர்
ஓடிங்க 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 ஓடிங்க, மாடு விட்டுறா.
ரவி கெசாரன் கோ.
மூன்றாவதாக பிடாரிகாடு எஸ் பி பட்டணம், நான்காவதாக கொன்னக்காடு, ஐந்தாவதாக வெற்றிவேல். முதல் மாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக் மாடு வந்து சேர போதியா? ஒதுங்குங்கய்யா, சொன்னா கேளுங்கய்யா, மாடு வந்துருச்சியா?
ரைட்டாக ஓடிங்கண்ணே, ஓடிங்கண்ணே, ஓடிங்கண்ணே. பார்த்து பார்த்து
பிடாரிகாடு பிடாரி அம்மன். நான்காவதாக vairivayal வீரமணி ஆண்டவராக அறந்தாங்கி தொட்டிச்சி பத்தாங்காடு சிலம்பரசன். தற்பொழுது இரண்டாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் கலை. மூன்றாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவரா. தற்பொழுது மூன்றாவதாக Pidarikadu Pidari Amman S P Pattanam S M M Rabi கெசாரன் கோ.
ஓடிங்க, ஓடிங்க,
நான்காவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயா. மூன்றாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன். நான்காவதாக தற்பொழுது vairivayal. வளைவு வளைவு பாலா கவனா போட்டு போட்டு ஜக்கண்ணா நீ தாண்டி ஓடி போயிரு. தாண்டி
ஓடிங்க, ஓடி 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 ஓடி.
பைக் வாங்கயா, பைக் வாங்கயா, போங்க முன்னாடி போங்க, பைக் போங்க, மாடு கூட ஒரு பைக் போங்க. வீடியோ எடுக்க விடுங்கயாப்பா, அவங்கள போட்டு படுத்தாதியப்பா. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார். ஏ ரெண்டாம் மாடு வந்துருச்சியா, மூணாம் மாடு சொல்ற கேளுங்க, பைக் வாங்கிங்க, மாட்டை தட்டு விடுங்க. யாரா ஸ்டுடியோ பண்ணி தொலைறியா? பைக் வாங்கியா முதல்ல, சும்மா சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன் தமிழ்ல. மாடு வந்து சேர்ந்துருச்சியா, ஒதுங்கியா முதல்ல, மாட்டை கொண்டா சேரியா.
முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். ஏ மூணாம் மாடு வந்து சேருது சொல்லுற கேட்கணும், மரியாதையா சொல்றேன், ஒதுங்கிக்கங்க. இரண்டாவதாக கழனிவாசல், மூன்றாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன், S P Pattanam S M M Rabi கெசாரன் கோ கார்போட்டும் கார்போட்டும்.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே மாடு வந்து
நான்காவதாக vairivayal வீரமுனியா.
ஆ வந்துருச்சு. ம் சேர போகுது, இன்னும் சேரல.
முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக கழனி வாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசல். டியா உன்னை இங்க மரியாதையா பாப்பா, மாடு பிடிக்கிற இடத்துல இடையூறு பண்ணாம. மூன்றாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன். வளைவு கவனம் சாரதிகள், வளைவு கவனம். அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு, மூன்றாவதாக Pidarikadu Pidari Amman S P Pattanam S M M Rabi கெசாரன் கோ. நான்காவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனா. ஓட்டு விரசு ஓட்டிக்கங்க ரெண்டு பேரும். சின்ன ரோடு கவனம், சாரதிகள் ரொம்ப கவனமா ஓட்டணும். கழனி வாசலா அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாளா? வீரராகபுரம் பச்சத்துண்டு பாலாவா கழனி வாசல் பாலசுந்தரமா? அப்பா சாரதியை விரசு ஓட்டிக்கிறீங்க, யாரும் மாடை மறிச்சிட கூடாது, கவனம். சின்ன ரோடு, பரிசு அறிவிக்கவே மாட்டேன். டிராக்டர் கிடக்கு கவனம், தோப்பு கிட்ட டிராக்டர் கிடக்கு கவனம். சுரேஷ் மாட்டை உள்ள சேர்த்துக்க. டேய் மாடு கவனம், கார் போச்சு போங்க. டிராக்டர் கிடக்கு கவனம். முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் எஸ்பி பட்டாணம், மூன்றாவதாக கழனிவாசல். முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன். ஆரணா பண்ணுங்க போக முன்னாடி. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக கழனிவாசல், மூன்றாவதாக பிடாரிகாடு. ஓட்டிக்க வருது. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக கழனிவாசல். வீடியோ கவனம், மாடு ஒன்னா வரும், ரெண்டு கம்பு ரெண்டு வீடியோ நிக்கணும். பைக் வாங்க, வீடியோ முன்னாடி.
ஏய் ஓடல போயா.
முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக பிடாரிகாடு. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக பிடாரிகாடு, மூன்றாவதாக கழனிவாசல். எல்லோ கோடு கவனம், வீடியோ கார்போ சேகனமோ சேகனமோ. முதலாவதாக தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக பிடாரிகாடு, மூன்றாவதாக கழனிவாசல், நான்காவதாக vairivayal.
அண்ணே மெதுவாண்ணே மெதுவாண்ணே, ஓரம் கட்டிங்கண்ணே ஓரம் கட்டிங்கண்ணே.
கார் ஓரம் கட்டிக்க.
ஓடிங்க ஓடிங்க.